Squid games season three எல்லா எபிசோடையும் வந்து இப்போ தான் வந்து பார்த்து முடித்தேன். படம் நிஜமாகவே வந்து நல்லா இருந்தது. சீசன் டூ உடைய தொடர்ச்சியாக தான் இந்த சீசன் த்ரீ அப்படின்றது வந்து இருக்குது. பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன அதை வந்து என்னென்னா, இது வந்து ஒரு தனி சீரீஸாக எடுத்துருக்காங்க. எப்படி சொல்கிறதுனா, சீசன் டூ அது வந்து ஒரு ஒரு கேமிங் ஷோ மாதிரி முடித்து அதை வந்து முடிச்சிருக்கலாம். அதுக்கப்புறமா சீசன் த்ரீ இது வந்து ஒரு புது கதைக்களமாக இருந்து இதை வந்து வேறு மாதிரி வந்து கொண்டு போய் முடிச்சிருக்கலாம். பட் வந்து சீசன் டூ உடைய கண்டினியூட்டியாக வந்து கொண்டு வந்து சீசன் த்ரீ வந்து முடிச்சிருக்காங்க. இருந்தாலுமே ரொம்ப நல்லா தான் இருந்தது, பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து ஆர்வமாக வந்து இருந்தது. இப்படி இருக்கும்போது இந்த சீசன் த்ரீ எப்படி வந்து இருந்தது, கதையை வந்து எப்படி வந்து முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் எல்லோரும் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ கேம் பிளேயர்ஸ் வந்திருக்காங்க, ஒரு முந்நூறு பிளேயர்ஸ் வந்திருக்காங்கன்னா அந்த முந்நூறு பிளேயர்ஸில் ஒரே ஒரு ஆள் தான் வந்து ஜெயிக்க போகிறாங்க. அந்த ஒரு ஆளுக்கு தான் வந்து அந்த பர்டிகுலர் அமௌண்ட்டு, பெரிய அமௌண்ட்டு. இவானில் வந்து ஏதோ ஒரு சொல்லுவாங்க, நாலு கோடி ஏதோ சம்திங் சொல்லுவாங்க, கோடியில் கூட இல்லை, அவங்க இவான் ரேஞ்சஸில் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த அமௌண்ட் வந்து அவங்க வந்து ஜெயிச்சுட்டு போவாங்க. அவ்வளோ பேர் இருந்தாலுமே அதில் வந்து ஒருத்தங்க தான் வந்து ஜெயிக்க போகிறாங்க. ஸோ இந்த படத்துடைய கதைக்களம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன அப்படின்னா, ஊருக்கு ஊருக்கு தெரு தெருவாக போவாங்க. தெரு தெருவாக போயிட்டு ஆள் பிடிச்சிட்டு வருவாங்க. ஒவ்வொரு ஆளாக பார்த்தீங்கன்னா இந்த கேமுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற ஆளுங்கள்லாம் வந்து தேடி உள்ளே வந்து பிடிச்சிட்டு வந்து உள்ளே பிடிச்சிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு இது கேமாக வந்து வச்சு ஒவ்வொரு கேம்லேயும் வந்து ஆட்களை வந்து குறைச்சிட்டு வருவாங்க. எவன் வந்து கேமில் வந்து தோக்குறானோ அவனை வந்து கொன்று போடுவாங்க. கொன்று போட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொன்னுட்டு அவனை வந்து எரிக்கிறது புதைக்கிறதுலாம் வந்து பண்ண மாட்டாங்க. கொன்னுட்டு அவனுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஸ்பேர் பார்ட்ஸு, கண், கிட்னி, லங்ஸு, நுரையீரல், ஹார்ட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து கழட்டி கழட்டி பார்த்தீங்கன்னா விற்றுருவாங்க. ஸோ இந்த படத்தில், அதாவது இந்த கேம் ஷோவை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பெரிய ப்ரைஸ் மணியை வந்து கொடுக்குறாங்க, அவ்வளோ பெரிய பணம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா சாதாரணமாக வந்து கொடுக்குறது கிடையாது. சாரம் எல்லாத்தோடைய அந்த உடம்புல இருக்கக்கூடிய ஸ்பேர்ஸ்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி விற்றுட்டு தான் அந்த விற்ற பணத்தை மூலியமாக தான் இவங்க அந்த ப்ரைஸ் மணி அப்படின்றத வந்து கொடுக்குறாங்க. இப்படி இருக்கும்போது இந்த படம் வந்து எந்த மாதிரி வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது அப்படின்னா, ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு சைனீஸ் படம். என்ன ஒன்று அப்படின்னா, இந்த படத்தை பார்க்கும்போது ஹீரோ யார், வில்லன் யார், இல்லை வந்து இந்த விளாட்றாங்களே கேமிங்கில் வந்து இருக்காங்களே இவங்கெல்லாம் வந்து செத்துட்டா கூட திரும்ப உயிரோடு வந்த மாதிரி தான் வந்து தெரியுது. எல்லா மூஞ்சும் வந்து ஒரே மாதிரி இருக்கிறனால இவன் இப்போ தான்டா செத்தான், ஏடா திருப்பணம் வந்துங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு வந்து கேட்க தோணுது. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு முகமும் ஒரே மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் வந்து லிட்டிலாக கன்ஃபியூஷன் ஆன மாதிரி தான் எனக்கு வந்து இருந்தது. இந்த பணத்தை இந்த படத்தை நம்ம வெளியுலக வாழ்க்கையோட வந்து லிங்க் பண்ணி பார்த்தோம், அதாவது நம்ம பர்சனல் லைஃபோட லிங்க் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே வந்து லிங்க் ஆகும். நம்ம எல்லாருமே வந்து எந்த ஒரு விஷயத்துக்காக வந்து ஓடுறோம் அப்படின்னா பணத்துக்காக தான் வந்து ஓடுறோம். பணம் தான் எல்லாத்தோடைய ஒரு நோக்கமாக இருக்குது. நான் இந்த ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னாலுமே இந்த வீடியோ மூலியமாக எனக்கு வந்து ஒரு இயர்னிங்ஸ் வரும் வரணும் அப்படின்ற ஒரு ஏக்கமும், நிறைய வியூஸ் போகணும் அப்படின்ற ஒரு ஏக்கத்துலையும் தான் நான் வந்து வீடியோ போடுறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னாலும் இதை பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் அடுத்த ஒரு வேலையை செய்ய போவீங்க. நீங்கள் அடுத்து செய்ய போகிற ஒரு வேலை எதுவாக இருந்தாலுமே அந்த வேலையுடைய ஒரு முடிவில் உங்களுக்கு அந்த பணம் அப்படின்றது தான் ஒரு லட்சியமாக இருக்கும். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலுமே பணம் அப்படின்றது தான் இந்த காலகட்டத்தில், இத்தகைய காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமாக வந்துருக்கு. ஸோ பணம் ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு மாற்றும், எந்த அளவுக்கு ஒரு கொடூர மோசக்காரனாக மாற்றும், மனுஷனுடைய ஒட்டுமொத்த அந்த நெகட்டிவ் மைண்ட் செட்டையும் கொண்டு வந்து கேம் விளையாட விட்டோம் அப்படின்னா அது வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது தான் இந்த படம் வந்து இருந்தது. நம்ம லைஃப்பில் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாருமே இதுக்காக தான் வந்து வர்றோம். நம்மளை கூட்டு போய் விட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எந்த மாதிரி வந்து இருக்கும்னு தெரியல. ஆனால் நம்மளையும் ஒரு ஆயிரம் பேர் இருக்கணும், ஆயிரத்தில் ஒருத்தனாச்சும் வந்து ரொம்ப மோசமாக இருப்பான், ரொம்ப திறனாக இருப்பான், ரொம்ப முள்ள மாதிரியாக இருப்பான். எப்படியோன்னு பணத்தை வந்து ஒருத்தனை ஏமாற்றி சும்மா ஒரு ஏதோ ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு ரெண்டு ரெண்டு பேர் ஒரு மூணு பேர் கூட்டு போகலாம், இல்லை ஒரு பத்து பேர் கூட்டு போகலாம், நம்மளுக்கு தெரிஞ்சவங்களை கூட்டு போகலாம். நீங்கள் வந்து கூட்டு போனாலுமே அந்த பத்து பேரில் எட்டு பேர் நல்லவனாக இருந்தாலுமே ஒருத்தன் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நல்ல எண்ணத்துக்காக வர மாட்டாங்க, நல்லது நடக்கட்டும் நம்ம பையன்னு நினைக்க மாட்டாங்க. நம்மளுக்கு முக்கியம் என்ன, பணம். அவங்ககிட்ட இருந்து ஏதோ ஒன்று வாங்கலாம், இன்றைக்கி ஒரு நாள் வந்துக்கிறோம்பா, லீவ் போட்டு வந்துக்கிறோம், ஒரு காசு வரட்டும், அவங்ககிட்ட இருந்து சம்பளம் வரட்டும்னு சொல்லிட்டு வரவங்க தான் இருப்பாங்க. இந்த காலத்தில் பணம் அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து அப்படியே வந்து விலாவரியாக டீட்டெயிலாக வந்து எடுத்து காட்டின விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. அடுத்து இந்த படத்துடைய கிளைமேக்ஸில் ஹீரோ வந்து இறந்துருவார். ஒரு சின்ன குழந்தைக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டுமொத்த ப்ரைஸ் மணி வந்து போகும். ஸோ அந்த இடத்துல ஹீரோ ஃபஸ்ட்டு சீசனில் அவர் தான் வந்து ஜெயிச்சிருப்பார். ஆனால் இவர் இந்த சீசனில் வந்து ஒரு குழந்தைக்காக தான் வந்து இறந்த அந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது சீரியஸாகவே ரொம்ப நல்லாவே இருந்தது. பட் நிறைய விஷயங்கள் என் நிறைய அந்த சீன்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு. என்னடா இப்படிலாம் பண்ணுறாங்க, என்னடா இந்த மாதிரிலாம் வந்து அடிச்சுக்கிறாங்க, என்னடா இப்படிலாம் வந்து வெட்டுறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஒரு கோரமாக இருந்தாலுமே கண்டிப்பாக பார்க்கலாம், ஒரு ஆர்வமாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ரொம்பவே வந்து நல்லா இருந்தது. இந்த சீசன் மட்டுமே இல்லை, இந்த Squid game season டூவை பார்த்த பிறகு சீசன் ஒன் வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு அதை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு சீசன் ஒன்னை ஃபுல்லாக வந்து டவுன்லோட் பண்ணி அதையும் வந்து பார்த்துட்டு அதுவும் நல்லா தான் இருந்தது. இதை பார்த்தேன், இதுவும் நல்லா தான் இருந்தது. இதுக்கு முன்னாடி சீசன் டூ வந்து நல்லா தான் இருந்தது. நீங்களும் வந்து பார்க்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இது வந்து ப்ரொமோஷன்லாம் வந்து கிடையாது, சத்தியமாக ப்ரொமோஷன் கிடையாது. எனக்கு வந்து யாரு கூடயும் வந்து லிங்க்கும் கிடையாது. பார்த்தேன், படம் பிடிச்சிருந்தது, என்னுடைய ஒப்பீனியனை வந்து ஷேர் பண்ணணும். நம்ம என்னென்னா நம்ம ஷேர் பண்ணுறது மூலயமாக நிறைய பேர் வந்து இந்த சீசன் பார்த்துட்டு எங்கேயாவது ரிவ்யூ பார்க்க வருவாங்க. நான் அப்படி தான் ஏதாவது ஒரு படம் பார்ப்பேன், அது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படத்தை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த படத்தை பார்த்துட்டதோடு மட்டும் இல்லாமல் இந்த படத்தை பற்றி ரிவ்யூ என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு டைம் வந்து போய் பார்ப்பேன். அந்த மாதிரியான கேரக்டர் நான் என்ன மாதிரியான கேரக்டர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சீசனை முடிச்சுட்டு நேராக வந்து இங்கே ரிவ்யூ பார்க்க வருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் இந்த வீடியோ வந்து போடுறேன். Thank you.